குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நமது இந்திய நாட்டில் ஒரு பெருமை மிக்க இந்து மதம் என்பதில் நாம் பெருமைப்பட வேண்டும். ஏனெனில் நமது கடவுள்கள் எல்லா விதமான வழிபாட்டுகளிலும் நமது பாரம்பரியம், சொந்தங்கள் என்பதை நமக்கு இந்த மதத்தில் மட்டுமே நமது பண்பாடு, கலாச்சாரம் என்பதை அறிந்து கொள்ள முடியும். உதாரணமாக ஒரு தாயாக நாம் சக்தியையும் அம்மன் வடிவத்தையும் பார்க்கிறோம். ஒரு தந்தையாக சிவனை, ஈசனை பார்க்கிறோம். ஒரு நண்பனாக பிள்ளையார், கிருஷ்ணன் போன்றவர்களை பார்க்கிறோம். குருவாக தட்சிணாமூர்த்தியை பார்க்கிறோம். ஒரு படிப்புக்காக கல்வியாக சரஸ்வதியை பார்க்கிறோம். ஒரு செல்வமாக லட்சுமியை பார்க்கிறோம். ஒரு செல்வ மகனாக குபேரனை பார்க்கிறோம். மழையாக நாம் வருணையை பார்க்கிறோம். நெருப்பாக நாம் அக்னி பகவானை பார்க்கிறோம். அறிவாக குமரனை பார்க்கிறோம், முருகனை பார்க்கிறோம்.
ஒரு வழிகாட்டியாக பார்த்தசாரதி பெருமாளை பார்க்கிறோம். ஒரு உயிர் மூச்சாக வாயு பகவானை, காற்றை பார்க்கிறோம். ஒரு காதலாக மன்மதனை பார்க்கிறோம். ஒரு மருத்துவராக தன்வந்திரி பகவானை பார்க்கிறோம். வீரத்திற்கு மலைமகள் பார்க்கிறோம். ஆயக்கலைகளுக்கு மாயன் பார்க்கிறோம். கோபத்திற்கு திரிபுரம் எரித்த சிவனை பார்க்கிறோம். ஊர்காவலுக்கு ஐயனாரை பார்க்கிறோம். வீட்டுக்காவலுக்கு பைரவரை பார்க்கிறோம். வீட்டில் பாலுக்கு காமதேனு என்ற பசுவை பார்க்கிறோம். கற்புக்கு சீதையை பார்க்கிறோம். நன்னடத்தைக்கு ராமனை பார்க்கிறோம். பக்திக்கு ஹனுமனை பார்க்கிறோம். குறைகள் கொட்ட வெங்கடாசலபதி பகவானை பார்க்கிறோம். நான் சகோதரனுக்கு லக்ஷ்மணன் கும்பகர்ணனை பார்க்கிறோம். வீட்டிற்கு வாஸ்து புருஷனை பார்க்கிறோம். மொழிக்கு முருகனை பார்க்கிறோம். கூப்பிட்ட குரலுக்கு ஆதி மூலமான சக்கரத்தாழ்வார் மாயகிருஷ்ணனை பார்க்கிறோம். கருணைக்கு திரு அருட்பிரகாச வள்ளலாரை பார்க்கிறோம். தர்மத்திற்கு கர்ணனை பார்க்கிறோம். போர்ப்படவைகளுக்கு வீரபாகுவை பார்க்கிறோம். பரதத்திற்கு நடராஜனை பார்க்கிறோம். தாய்மைக்கு அம்பிகையை பார்க்கிறோம். அன்னத்திற்கு அன்னபூரணியை பார்க்கிறோம். மரணத்திற்கு யமனை பார்க்கிறோம். பாவ கணக்கிற்கு சித்திரகுப்தரை பார்க்கிறோம். பிறப்பிற்கு பிரம்மாவை பார்க்கிறோம். சுகப்பிரசவத்திற்கு கர்ப்ப ரட்சாம்பிகையை பார்க்கிறோம். இந்த நாட்டில் நாம் பிறந்ததற்கு பெருமைப்பட வேண்டும். ஆகவே ஒரு இந்துவாக, இந்து சகோதரனாக நாம் அனைவரும் ஒரு மனிதர்கள் கூட்டமாக வாழ வேண்டும். நமக்குள் பிரிவினை என்பதே இருக்கக்கூடாது. நாம் ஒரு சொந்தங்களாக, நட்பாக, அழகாக இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும். இணைந்திருங்கள் என்றென்றும் ஞானசக்தி பீடத்தில். குருவே சரணம். வாழ்க வளமுடன், நலமுடன்.